Hi friends, welcome back to our channel French Friend. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் மாதச்சம்பளமாக 20,000 ரூபாய், 25,000 ரூபாய் சம்பளம் வாங்கும் நண்பர்கள் கூட மாதா மாதம் 2,000 முதல் 4,000 ரூபாய் வரை மியூச்சுவல் ஃபண்டில் SIPயில் முதலீடு செய்யும்போது ரிட்டர்ன்ஸ் தொகையாக 1.25 கோடி ரூபாய் வரை ரிட்டர்ன்ஸாக பெற முடியும் என்பதையும் அதை எப்படி பெறுவது என்பதையும் பார்க்கலாமுங்க. இதை போலவே 30,000 ரூபாய், 40,000 ரூபாய், 50,000 ரூபாய் என்று 1,00,000 ரூபாய் வரை சம்பளம் வாங்குறவங்க கூட அவங்க சம்பளத்தில் 10% என்பது எவ்வளவு தொகை, 20% என்பது எவ்வளவு தொகை என்பதையும் அந்த தொகைகளை நாம் SIPயில் முதலீடு செய்யும்போது அதன் மூலமாக அதிகபட்சமாக 6.25 கோடி ரூபாய் வரை ரிட்டர்ன்ஸாக பெற முடியும் என்பதையும் அட்டவணையில் விரிவாக பார்க்கலாமுங்க. அத்துடன் 40 வயது வரை சேமிப்பே இல்லை என்று சொல்பவர்கள் கூட எண்ணெயிலிருந்து சேமிச்சா கூட அவருடைய 60வது வயதில், அதாவது 20 வருடங்கள் கழித்து அவருடைய முதலீட்டின் மூலம் 2.9 கோடி வரை ரிட்டர்ன்ஸாக அவருடைய ரிட்டர்ன் கார்பஸ் இருக்கும் என்பதையும் இதன் மூலம் அவர் அவருடைய ரிட்டையர்மெண்ட் பிளான்கென்று சேமித்து கொள்ள முடியும் என்பதையும் பார்க்க போகிறோமுங்க. நாம் இதையெல்லாம் வீடியோவில் அட்டவணையின் மூலமாக பார்க்க போகிறோங்க. சேமிப்பை பற்றி ஃபைனான்சியல் எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, நாம் ஒவ்வொருத்தரும் அவருடைய வருமானத்தில், அதாவது மாதாந்திர வருமானத்தில் 10% சேமிப்பாக வைத்து கொள்ள வேண்டும். அதை கட்டாயமாக அறிவுறுத்துகிறாங்க. இன்னும் 50, 30, 20% ஃபைனான்சியல் ரூல் என்ன சொல்லுதுன்னா, நாம் ஒவ்வொருத்தரும் 20% சேமிப்புக்கு ஒதுக்கணும்னு சொல்கிறாங்க. இதில் 50ன்னு சொல்கிறது நம்மளுடைய எசென்ஷியல் நீட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது நாம் வசிக்கிற வீடு, நம்மளுடைய சாப்பாடு, இவை அத்தியாவசியமானது. அதனால் அது 50% ஒதுக்கி விடணும். அப்புறம் 30% என்பது சொல்லுது நமது ஆடம்பரத்துக்கானதுங்க. ஆடம்பரம்னும் போது நாம் வெளியில் மாதம் மாதம் அவுட்டிங் போகிறது, வெக்கேஷன் போகிறது, சினிமா, டைனிங் அந்த மாதிரிலாம் போகிறது, அதுக்கு 30% ஒதுக்கிடணும். மீதி இருக்கிற 20% நம்மளுடைய சேமிப்புக்குன்னு ஒதுக்கிடணும்னு சொல்கிறாங்க. உதாரணமாக ஒருத்தர் 50,000 ரூபா சம்பளம் வாங்கினாருன்னா அவருடைய பாதி வருமானம் 25,000 ரூபாவை இந்த வீட்டுக்கும் இந்த அத்தியாவசிய செலவுக்கு மொத்தம் அவருடைய சாப்பாட்டுக்குன்னு வச்சுக்கணும். மீதி இருக்கிற 15 அவருடைய அவுட்டிங், சினிமாஸ் மற்றும் இந்த மாதிரி ஆடம்பர செலவுகளுக்கு வச்சுக்கணும். மீதி இருக்கிற 10,000 கண்டிப்பாக அவர் சேமிப்பில் வைத்து கொள்ளணும் அப்படின்னு அறிவுறுத்துகிறாங்க. இதை தான் இவங்க 20% சொல்கிறாங்க. எனவே இந்த 10% சேமிப்பையும் 20% சேமிப்பு என்பது நாம் ஒவ்வொருடைய சம்பளத்தில் எவ்வளவு தொகை வருது. உதாரணமாக 20,000 முதல் 1,00,000 ரூபாய் சம்பளம் வாங்கும் நபர்களுக்கு ஒவ்வொரு தொகையிலும், அதாவது 20,000த்தில் எவ்வளோ 10% 20% வருது, 30,000த்தில் எவ்வளோ வருதுன்னு என்பதை அட்டவணை மூலமாக நாம் கொடுத்துருக்குங்க. அதை பார்க்கும்போது ஒவ்வொருவரும் நம்மளுடைய சம்பாதிப்புக்கு ஏற்ப எவ்வளவு தொகையை 10%இல் சேமிக்க முடியுது, 20%இல் எவ்வளவு சேமிக்க வேண்டும் என்ற தொகை குறிப்பாக இந்த அட்டவணையின் மூலம் தெரியுங்க. அதனை அடுத்து அந்த தொகைகளை நாம் SIPயில் லாங் டேர்மில் முதலீடு செய்யும் போது 10 வருடத்துக்கு முதலீடு செய்தால் நம்மளுடைய சேமிப்பு தொகை எவ்வளவு முதிர்வு தொகை கொடுக்குது, 20 வருடங்கள் முதலீடு செய்யும் போது நம்மளுக்கு ரிட்டர்ன் கார்பஸாக எவ்வளவு கிடைக்குது, 30 வருடம் முதலீடு செய்தால் நம்மளுக்கு ரிட்டர்ன் கார்பஸ் எவ்வளவு கிடைக்கும். அதை கொண்டு நாம் ரிட்டையர்மெண்ட் பிளானிங், நம்மளுடைய பிள்ளைகள் படிப்பு, நம்மளுடைய பிள்ளைகளின் கல்யாண செலவு மற்றவற்றை நாம் பிளான் பண்ணிக்கொள்ள முடியுங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னவென்றால் நாம் இந்த அட்டவணையை குறைந்த rate of returns, expected rate of returns 12% தாங்க வச்சு பண்ணியிருக்கோம். இதன் மாதிரி 12% வச்சு பண்ணும்போது நம்மளுடைய எதிர்பார்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்குங்க. உதாரணமாக மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு செய்பவர்கள் எல்லாருமே 15, 17 அந்த மாதிரி ரிட்டர்ன் சதவீதத்தை எதிர்பார்த்து பண்ணும்போது தான் அவர்களுக்கு ஏமாற்றமும் அந்த காசு கிடைக்குமா என்ற சந்தேகமும் வருங்க. ஆனால் இந்த விஷயத்தில் நாம் 12% வைத்திருக்கும் போது இது நியாயமான எதிர்பார்ப்பு லாங் டேர்மில். லாங் டேர்ம் என்று சொல்லும்போது மியூச்சுவல் ஃபண்டு என்றாலே 5 வருடங்களுக்கு மேலே போனாவே லாங் டைம்னு சொல்லுவாங்க. 7 வருடம், 5 வருடம் என்று. அந்த விதத்தில் நாம் 10 வருஷம் 20 வருஷம் ஒவ்வொரு கணிப்புக்கும் 12% காமித்திருக்கும் போது நம்மளுடைய கணிப்பு நியாயமானது. அதே நேரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட் ஆஃபீஸிலையும் பேங்க்லேயும் கூட இந்தியாவில் நமக்கு 8%, 8.10% வரைக்கும் கொடுக்குறாங்க. இன்னும் சில பேங்குகளில் பிரைவேட் பேங்க்ஸ்லேயும் 9% வரைக்கும் கொடுக்குறாங்க. எனவே இந்த 12% எஸ்டிமேட்டட் ரிட்டர்ன்ஸை அடிப்படையாக கொண்டு நாம் காண்பித்திருக்கும் இந்த அட்டவணையின் விவரங்கள் என்பது 99% எல்லோருக்கும் பலனளிப்பதாக இருக்க வாய்ப்பு இருக்குங்க. இந்த வீடியோவில் மாதம் 20,000 முதல் 1,00,000 ரூபாய் வரை சம்பளம் வாங்குறவங்க அவரவர் சம்பளத்தை இந்த அட்டவணையில் பார்த்து அதற்குரிய 10% சேமிப்பு தொகை எவ்வளவு வருது, 20% சேமிப்பு தொகை எவ்வளவு வருது என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ள முடியுங்க. அதன் பின்பு அந்த 10% 20% தொகைகளை அவர்கள் மியூச்சுவல் ஃபண்டில் SIPயில் முதலீடு செய்யும் போது 12% எஸ்டிமேட்டட் ரிட்டர்ன்ஸ் என்ற அடிப்படையில் அவர்களுடைய முதலீட்டு தொகைகளுக்கு 10 வருட காலம், 20 வருட காலம், 30 வருட காலத்தில் டோட்டல் கெயின்ஸ் எவ்வளவாக இருக்கும் என்பதையும் தெளிவாக இந்த அட்டவணைகளை பார்த்து தெரிந்து கணித்து கொள்ள முடியுங்க. அதன் பின்பு அவரவர் சொந்த ஆராய்ச்சியில் ஈடுபட்டோ அல்லது ஒரு ஃபைனான்சியல் அட்வைசரை அணுகியோ அவரவர்களுடைய ஃபைனான்சியல் கோலுக்கு ஏற்ப ஃபண்டையும் ஃபண்டின் கால அளவு, அதாவது டியூரேஷன் 10 வருடமா 20 வருஷமா என்று தேர்ந்தெடுத்து அவரவர் ஃபைனான்சியல் இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுங்க.
வீடியோவின் அட்டவணைகளை பார்ப்பதற்கு முன் நான் உங்கள் FRENCH FRIEND. வீடியோவை பார்த்துவிட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் FRENCH FRIEND-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய சந்தேகங்கள், சஜஷன்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதல் அட்டவணையாக நாம் 20,000-இலிருந்து 1,00,000 ரூபாய் வரை சம்பளத்திற்கு 10%, 20% சேமிப்பு தொகை எவ்வளவு வருகிறது என்பதை பார்க்கலாமுங்க. மாதம் 20,000 ரூபாய் சம்பளம் வாங்குகிறவர் அவருடைய 10% சேமிப்பு தொகை என்பது 2,000 ரூபாய் வருதுங்க. 20% என்னும்போது 4,000 ரூபாய் வருதுங்க. 25,000 ரூபாய் மாத சம்பளம் வாங்குகிறவர் அவருடைய 10% சேமிப்பு தொகை 2,500 ரூபாய், அதாவது 20% என்பது 5,000 ரூபாயாக வருதுங்க. 30,000 ரூபாய் மாதம் சம்பளம் வாங்குபவர் அவருடைய 10% சேமிப்பு தொகை என்பது 3,000 ரூபாய் வருதுங்க. 20% சேமிப்பு தொகை என்பது 6,000 ரூபாயாக வருதுங்க. அதே 35,000 ரூபாய் மாத சம்பளம் வாங்குபவர் 10% போது 3,500, 20% சேமிப்பு தொகை 7,000ங்க. 40,000 சம்பளம் வாங்குகிறவருக்கு 10% 4,000-உம் 20% 8,000 ரூபாயாக வருதுங்க. 45,000 ரூபாய் வாங்குறவருக்கு 4,500 ரூபாய் 10% தொகை, 20% வந்து 9,000 ரூபாய்ங்க. 50,000 வாங்குபவருக்கு 5,000 ரூபாய் 10% தொகை, அப்புறம் 10,000 ரூபாய் 20% தொகைங்க. இதே மாதிரி 55,000 ரூபாய் சம்பளம் வாங்குறவர் 10% என்னும்போது 5,500ங்க, 20% என்னும்போது 11,000ங்க. 60,000 சம்பளம் வாங்குறவருக்கு 6,000 ரூபாய் 10%, 12,000 ரூபாய் 20%. 65,000 வாங்குபவருக்கு 6,500 10%, 13,000 20%. 70,000 வாங்குறவருக்கு 7,000 10%, 14,000 20%ங்க. 75,000 போது 7,500 10%, 20% சேமிப்பு தொகை என்பது அவருக்கு 15,000 ரூபாயாக இருக்குங்க. இதே மாதிரி 80,000 ரூபாய் சம்பளம் வாங்குறவருக்கு அவருடைய 10% தொகை என்பது 8,000 ரூபாய், 20% தொகை என்பது 16,000 ரூபாயாக இருக்குங்க. 85,000 போது 8,500 ரூபாய் 10%, 20% என்பது 17,000 ரூபாய்ங்க. 90,000 சம்பளம் வாங்குறவருக்கு 9,000 ரூபாய் 10%, 18,000 ரூபாய் 20%ங்க. 95,000 வாங்கும்போது 9,500 10%, 19,000 ரூபாய் 20%ங்க. அதே மாதிரி அவர் 1,00,000 ரூபாய் வாங்குறாருன்னா 10,000 ரூபாய் 10%, 20,000 ரூபாய் 20%ங்க. இப்போ நாம் அடுத்ததாக இந்த 20,000-இலிருந்து 1,00,000 ரூபாய் வரை சம்பளம் வாங்குறவங்க 10% சேமிப்பு தொகையாக அவர்கள் மாதம் மாதம் சேமித்தால் 10 வருடம் சேமிக்கும் போது கேபிட்டல் கெயின்ஸ், டோட்டல் கெயின்ஸ் எவ்வளவு வந்திருக்கும், 20 வருடம் சேமிக்கும் போது எவ்வளவு கிடைத்திருக்கும், 30 வருடங்களுக்கு அவருக்கு எவ்வளவு கிடைத்திருக்கும் என்பதை நாம் எஸ்டிமேட்டட் ரிட்டர்ன்ஸ் 12% பார்ப்போங்க. இப்போ ஒருத்தர் 20,000 ரூபாய் சம்பாதிக்கிறாரு, அவர் 2,000 ரூபாய் 10%ன்னு சேமிக்கிறாருன்னு வச்சுங்களேன். அவர் 10 வருஷத்தில் அவருக்கு 4,48,000 கிடைச்சிருக்குங்க. அதே 20 வருஷம் அவர் சேமிச்சாருன்னா அவருக்கு 18,39,000 கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி அவர் 30 வருஷம் அந்த கார்பஸை சேர்க்கும்போது அவருக்கு 61,61,000 கிடைக்குங்க இந்த 2000 ரூபாய் சேமிப்பில். அடுத்தது 25,000 சம்பளம் வாங்குறவர் 2500 ரூபாய் மாதம் மாதம் சேமிப்பார். 10 வருடத்தில் 5.60 லட்சம் வந்திருக்குங்க. அதே வந்து 20 வருஷத்துக்கு 22.99 லட்சங்கள் வந்திருக்குங்க. 30 வருடத்துக்கு 77.02 லட்சம் அவருக்கு கிடைச்சிருக்குங்க. அதே 30,000 ரூபாய் சம்பளம் வாங்குறவர் மாதம் 3000ன்னு சேமிக்கும் போது 10 வருஷத்துக்கு 6,72,000 கிடைச்சிருக்கும். 20 வருஷத்துக்கு 27,00,059. 30 வருஷத்துக்கு அவருடைய டோட்டல் கார்பஸ் வேல்யூ 92,42,999 ரூபாய் கிடைச்சிருக்குங்க. மாதம் 35,000 சம்பளம் வாங்குறவர் அவருடைய 10% என்பது 3,500. 10 வருஷம் அவர் சேமிச்சார்னா 7.84 லட்சம். 20 வருஷம் சேமிச்சார்னா 32.19. 30 வருஷம் சேமிக்கும் போது 1,07,00,000 ரூபாய்ங்க. அப்புறம் 40,000 சம்பளம் வாங்குறவர் அவருடைய 10% என்பது 4,000. அதை மாதம் மாதம் 10 வருடங்களுக்கு சேமிக்கும் போது 8.96 லட்சம். 20 வருடங்களுக்கு சேமிக்கும் போது 36.79 லட்சம். 30 வருடங்களுக்கு சேமித்த தொகைன்னு பார்த்தீங்கன்னா 1,23,00,000ங்க. 45,000 சம்பளம் வாங்குறவர் அவருடைய 10% என்பது 4,500. 10 வருடம் சேமித்தார்னா 10,08,000 ரூபாய். 20 வருடத்துக்கு 41,00,039. 30 வருடங்கள் பார்த்தீங்கன்னா 1.38. 50,000 சம்பளம் வாங்குறவர் 5,000 ரூபாய் மாதம் மாதம் சேமிப்பார். 11.20 லட்சம் 10 வருஷத்துக்கு கிடைக்கும். 20 வருஷத்துக்கு 45.99. 30 வருஷத்துக்கு 1,54,04,866 ரூபாய் அவருக்கு கிடைச்சிருக்குங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா 55,000 சம்பளம் வாங்குறவர் 10 வருடத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா 12,32,000 வாங்குவார். அவர் 10% தொகை என்பது 5,500 மாதம் மாதம் சேமிப்பார். 20 வருடங்களுக்கு சேமிக்கும் போது 50,59,000-உம் 30 வருடத்துக்கு 1,69,00,000 கிடைக்குங்க. அதே மாதிரி 60,000 சம்பளம் வாங்குறவர் 6,000 ரூபா சேர்ப்பார் மாதம் மாதம். 10 வருஷத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு 13 லட்சம் கிடைக்கும். 20 வருஷத்துக்கு 55 லட்சமும் 30 வருஷத்துக்கு 1,84,00,000 கிடைக்குங்க. 65,000 சம்பளம் வாங்குறார் 6,500 மாதம் மாதம் சேமிக்க வேண்டிய தொகை. அவருக்கு 10 வருஷத்துக்கு 14 லட்சமும், 20 வருஷத்துக்கு 59 லட்சமும், 30 வருஷத்துக்கு 2 கோடியும் கிடைக்குங்க. 70,000 சம்பளம் வாங்குறவர் 7,000 மாதம் மாதம் சேமிக்க வேண்டிய தொகை 10% என்பது. அப்போது 15 லட்சம் கிடைக்கும் 10 வருஷத்துக்கு. 20 வருஷத்துக்கு 64 லட்சம், 30 வருஷத்துக்கு 2.25 கோடி கிடைக்குங்க. 75,000 மாதம் சம்பளம் வாங்குறவருக்கு 7,500 ரூபா 10% ஆகுது.
10 வருஷம் சேமிச்சார்னா 16 லட்சம், 20 வருஷம் சேமிச்சார்னா 68 லட்சம், 30 வருஷம் சேமிக்கும் போது 2 கோடி 31 லட்சம் கிடைக்குங்க. 80,000 ரூபா சம்பளம் வாங்குறவர் 8,000 ரூபா மாதம் மாதம் சேமிக்கணும். அவருடைய 10% என்பது அவருக்கு 10 வருஷத்தில் 17 லட்சம் கிடைக்கும். 20 வருஷத்தில் 73 லட்சம், 30 வருஷத்துலன்னு பார்த்தீங்கன்னா 2 கோடியே 46 லட்சம். 85,000 சம்பளம் வாங்குறவர் 8,500 மாதம் சேமிக்க வேண்டியது 10% என்பது 10 வருஷத்தில் 19 லட்சம், 20 வருஷத்தில் 78 லட்சமும், 30 வருஷத்தில் 2.61 கோடியும் கிடைக்குங்க. அதே மாதிரி 90,000 சம்பளம் வாங்குறவர்னு பார்த்தீங்கன்னா 9,000 சேர்க்கணும். அதாவது மாதம் மாதம் 10%ன்னு அவர் 10 வருடத்தில் அவருக்கு 20 லட்சம் கிடைக்கும். 20 வருஷத்தில் 82 லட்சமும், 30 வருஷத்தில் 2.77 கோடியும் கிடைக்குங்க. 95,000 சம்பளம் வாங்குறாரு 10% சேமிப்பு தொகை என்பது 9,500, 10 வருஷத்தில் 21 லட்சமும், 20 வருஷத்தில் 87 லட்சமும், 30 வருஷத்தில் 2.92 கோடியும் கிடைக்கும். 1 லட்சம் சம்பளம் வாங்குறவர் 10,000 ரூபாய் சேமிக்கணும், 22 லட்சம் கிடைக்கும். 91 லட்சம் 20 வருஷத்தில், 30 வருஷத்தில் 3 கோடி கிடைக்குங்க. இப்போ நாம் அதே 20,000லேருந்து 1 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குறவங்க 20% மாதம் மாதம் சேமித்தால் 10 வருஷத்துக்கு 20 வருஷம் 30 வருஷத்தில் எவ்வளவு அவங்களுடைய டோட்டல் கார்பஸ் கிடைக்கும் என்பதை பார்ப்போம். 20,000 சம்பளம் வாங்குறவர் 20% என்பது போது 4,000 ரூபாய் மாதம் மாதம் சேமிக்கணும். 10 வருஷத்தில் 8,96,000 கிடைக்கும் அவருக்கு. 20 வருஷத்தில் 36 லட்சம் கிடைக்கும். 30 வருஷத்தில் 1 கோடியே 23 லட்சம் கிடைக்குங்க. அதே மாதிரி 25,000 சம்பளம் வாங்குறன்ற 5,000 ரூபாய் சேமிக்கணும். 10 வருஷத்தில் 11 லட்சம் கிடைக்கும். 20 வருஷத்தில் 45, 30 வருஷத்தில் 1.54 கோடிங்க. அதே மாதிரி 30,000 சம்பளம் வாங்குறவர் 6,000 ரூபாய் மாதம் சேமிக்கணும். 13 லட்சம் கிடைக்கும் 10 வருஷத்தில். 20 வருஷத்தில் 55, 30 வருஷத்தில் 1.84 கோடி கிடைக்குங்க. அதே 35,000 சம்பளம் வாங்குறவர் 7,000 மாதம் சேமிக்கணும். அவருக்கு 10 வருஷத்தில் 15 லட்சம் கிடைக்கும். 20 வருஷத்தில் 64, 30 வருஷத்தில் 2.25 கோடியும் கிடைக்குங்க. 40,000 சம்பளம் வாங்குறவர் 8,000 ரூபாய் அவர் மாதம் மாதம் சேமிக்கணுங்க. அப்போது அவருக்கு 10 வருஷத்தில் 17 லட்சமும், 20 வருஷத்தில் 73 லட்சமும், 30 வருஷத்தில் 2.46 கோடிகளும் அவருக்கு ரிட்டர்ன்ஸ் தொகையாக கிடைக்குங்க. இதே 45,000 சம்பளம் வாங்குறவர் மாதம் 9,000 சேமிக்க வேண்டி வரும். அவர் 10 வருட தொகைன்னு பார்த்தீங்கன்னா 20.16 லட்சங்க. 20 வருஷத்துக்கு 82 லட்சங்க. 30 வருஷத்துக்கு 2 கோடியே 77. இதே மாதிரி 50,000 சம்பளம் வாங்குறவர் மாதம் 10,000 ரூபாய் சேமிக்கணுங்க. இது வந்து 20% அவர் சேமிக்க வேண்டி வருது. அப்போ 10 வருஷத்துக்கு 22 லட்சமும், 20 வருஷத்துக்கு 91 லட்சம், 30 வருஷத்துக்கு 3 கோடி கிடைக்குதுங்க. 55,000 போது 11,000 அவர் 20% சேர்க்கணுங்க. அப்போ அவருக்கு 10 வருஷத்துக்கு 24 லட்சம் கிடைக்கிது. 20 வருஷத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா 1 கோடி கிடைக்குது. 30 வருஷத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா 3 கோடி கிடைக்குதுங்க. இதே மாதிரி 60,000 சம்பளம் வாங்குறவர் 12,000 ரூபாய் மாதம் மாதம் சேமிக்கணுங்க. அவருக்கு முறையே 26 லட்சமும், 1.10 கோடியும் 3.69 கோடியும் கிடைக்குதுங்க. அதே மாதிரி 65,000 சம்பளம் வாங்குறவர் 13,000 சேர்க்கணுங்க மாதம் மாதம். அவருக்கு 10 வருஷத்தில் 29 லட்சம் கிடைக்கிது. 20 வருஷத்தில் 1.19, 30 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா 4 கோடி கிடைக்குதுங்க. இதன் மாதிரி தான் முறையே 70,000 75,000 சம்பளம் வாங்குறவங்களுக்கு 10, 20, 30ன்னு சொல்லிட்டுன்னு கிடைக்குதுங்க. இறுதியாக 80,000ன்னும் போது 16,000 சேர்க்கணுங்க அவங்க. 20% என்பது 10 வருஷத்தில் 35 லட்சமும், 20 வருஷத்தில் 1.47 கோடியும், 30 வருஷத்தில் 4,92,95,571 ரூபா கிடைக்குதுங்க. அதே மாதிரி 80,000 ரூபா சம்பளம் வாங்குறவர் 16,000 ரூபாய் 20% சேர்க்கணுங்க. அவர் சேர்க்கும்போது 10 வருஷத்துக்கு 35 லட்சமும், 20 வருஷத்துக்கு 1.47, 30 வருஷத்துக்கு 4.92 கோடியும் கிடைக்குதுங்க. இதே மாதிரி 85,000, 90,000, 95,000 வாங்குறவங்க முறையே 17,000 வந்து மாதம் சேமிக்கணும், 18,000 மாதம் சேமிக்கணும், 19,000 என்பது 20% வருதுங்க. அதே மாதிரி இறுதியாக 1 லட்சம்ன்னும் போது அவர் மாதம் சேமிக்க வேண்டியது 20,000 ரூபாய் அவருடைய 20% தொகைங்க. அவருக்கு 10 வருஷத்தில் 44 லட்சமும், 20 வருஷத்தில் 1.83 கோடியும், 30 வருஷத்துக்கு 6,16,19,464 ரூபாய் கிடைக்குங்க. இந்த ரிட்டர்ன்ஸ் எல்லாம் நாம் 12% எஸ்டிமேட்டட் ஆனுவல் ரிட்டர்ன்ஸ்னு போட்டு கணக்கெடுத்த தொகைங்க. எனவே நீங்கள் வந்து முதலீடு செய்வதற்கு முன்னே ஞாபகம் வச்சுக்கணும், mutual funds returns are subject to market ரிஸ்க்குன்னு சொல்லிட்டு இது ஏற்ற இறக்கங்களுக்கு உட்பட்டது. எனவே நீங்கள் முதலீடு செய்யும் முன் நீங்கள் உங்கள் சொந்த ஆராய்ச்சியில் ஈடுபட்டோ அல்லது ஒரு நிதி ஆலோசகரின் ஆலோசனை பெற்று அதுக்கப்புறம் உங்களுடைய முதலீட்டு பயணத்தை துவக்குங்க. லாங் டேர்மாக இருக்கிறதுனால, எல்லாமே லாங் டேர்மில் போகிறதுனால நம்மளுக்கு இந்த ஏற்ற இறக்கங்கள்லாம் நம்மளுக்கு சரி செய்து நம்மளுடைய ஃபண்டு நல்ல அளவில் ஜென்ரேட் ஆகி 12%ன்னு குறைந்த அளவில் இருக்கிறதுனால நம்மளுக்கு நல்ல லாபம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு ஃபைனான்ஷியல் எக்ஸ்பர்ட்ஸ் கணிக்கிறாங்க. எனவே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நிதி சம்பந்தப்பட்ட இதன் மாதிரி வீடியோவுக்கு நம்ம FRENCH FRIEND சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.